திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு இன்று ஜனவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு பரிதிபுரம் மேற்கு நகராட்சி நடுநிலைப்பள்ளியில் திருவத்திபுரம் நகராட்சி மற்றும் வட்ட சட்ட பணிக்குழு செய்யாறு இணைந்து புகையில்லா போகி உறுதிமொழி விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். சிறப்பு அழைப்பாளர் சார் ஆட்சியர் செல்வி அம்பிகா ஜெயின் அவர்கள் மேற்பார்வையில் வட்டாரக்கல்வி அலுவலர் திரு எஸ். பெருமாள் தலைமையில் தலைமையாசிரியர் இரா. தேன்மொழி முன்னிலையில் புகையில்லா போகி உறுதிமொழி ஏற்பினை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மாலதி, அகிலா, நிவேதா, சிவகாமி, நகராட்சி பணியாளர்கள், வட்ட சட்டப்பணிக்குழு உறுப்பினர்கள் திரு மலர்சாதிக், டாக்டர் பாஸ்கர், அறிவொளி வெங்கடேசன் அனைவரும் எடுத்துக்கொண்டனர். புகையில்லா போகி விழிப்புணர்வு பேரணியினை சார் ஆட்சியர் அவர்கள் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். இப்பேரணி பள்ளி வளாகத்தில் இருந்து காந்தி சாலை வழியாக டி எம் ஆதிகேசவன் நகர் வரை நடைபெற்றது.